AstroGlitz கும்பராசிக்காரர்களுக்கு இந்த Sani Peayarchi எப்படி இருக்க போகுதுன்னு சோழி பிரசனம் மூலமா போட்டு பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். கும்பராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னாவே பொதுவாக ஒரு விஷயம்னு எடுத்துட்டா அதுல வந்து அவ்வளவு ஒரு விவேகம் கொண்டவர்கள் வந்து கும்பராசிக்காரர்களாதான் இருப்பாங்க. ரொம்ப புத்திசாலி அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லலாம். ஏன்னா புத்தி கூர்மை அதிகம் கொண்டவர்கள் கும்பராசிக்காரர்களாதான் இருப்பாங்க. அதாவது எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் வந்து அதுல வந்து கண்ணும் கருத்துமா செயல்படக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானத்துல பெயர்ச்சிடுகிறார். வாக்குஸ்தானம்ன்றதுனால அதாவது இவங்களுடைய வீட்லயும் சரி இல்ல வேலை செய்யற இடத்துலயும் சரி தேவையில்லாத விவாதங்கள் பண்றதை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா வாக்குஸ்தானத்துல சனி பகவான் இருக்கும்போது தேவையில்லாத வார்த்தைகள் வந்து நீங்க வந்து நார்மலா சொன்னா கூட அது எதுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு வந்து தப்பா தெரியும். சோ அந்த மாதிரி பாத்தீங்கன்னா இதனால வந்து பிரச்சனை வரும். அதாவது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, லவர்ஸ்குள்ள பிரச்சனை, இல்ல உங்க தொழில் செய்யற இடத்துல பிரச்சனை. அதே மாதிரி நீங்க நார்மலா போயிட்டு உங்க வேலை செய்யற இடத்துல உங்களுடைய மேலதிகாரியை பத்தி யார்கிட்டயாவது வந்து நீங்க சொல்லியிருப்பீங்க, அந்த ஆள் என்ன அப்படி பேசுறான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, பட் அதை போய் யாராவது போட்டு கொடுத்துருவாங்க. சோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எல்லாம் வந்து உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துரும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம யாருக்காவது ஜாமீன் நிக்கிறது, வாக்கு கொடுக்கறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணிட்டு வாலண்டரியா போய் மாட்டிக்காம இருக்கிறது நல்லது. சோ நீங்களா போயிட்டு நான் உனக்கு ஜாமீன் தரேன், நான் உனக்காக நிக்கிறேன், உனக்காக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு நீங்க வார்த்தைகளை வந்து அவங்களுக்கு கொடுத்து ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துரும்னு சொல்லலாம். சோ வாக்குஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறதுனால தேவையில்லாத விவாதங்கள் பண்ணாம பொறுமையை கையாண்டீங்கன்னா வாழ்க்கையில முன்னேறலாம் சொல்லலாம். கும்பராசிக்கான சனி பெயர்ச்சிக்கான பரிகாரம் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கும்பராசிக்காரர்களுடைய அதிபதி வந்து சனி பகவான் தான். சோ இவங்க என்ன பண்ணணும்னா இந்த ஹேண்டிகேப் பீப்புளுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அதாவது சனி பகவான்றது வந்து ஊனமுற்றோர் சொல்லலாம். சோ ஊனமுற்றோருக்கு ஹெல்ப் பண்ணும்போது சனி பகவானுடைய தாக்கம் வந்து கம்மியாகும். ஒரு தடவை வந்து திருநள்ளார் போயிட்டு வாங்க. திருநள்ளார் போயிட்டு வர்றது ரொம்பவும் நல்லது.